வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராஜர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பூர்வ ஜென்ம கர்மா வந்து எப்படி வந்து நம்ம வாழ்க்கை சம்பவங்களாக உருவடிக்கிறது சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எந்த அடிப்படையில் உருவெடுக்குதுங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆறு எத்தகைய ஒரு ஆண்டுகளாக வரப்போகிறது என்பதை வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வந்து எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு பார்க்க முன்னாடி இருபத்தி மார்ச் ஏப்ரல் என்ன மாதிரி ஒரு பயிற்சி வருதுன்னு பாத்தீங்கன்னா சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று மிகப்பெரிய பயிற்சியும் ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டின் முற்பகுதியில நடக்குது குறிப்பா மார்ச் ஏப்ரல் மாதம் நடக்கிறது சோ அத்தகைய ஒரு மாற்றம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எப்படி ஒரு வாழ்க்கை சம்பவங்கள் வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது மீனராசி அதிபதியாகிய குரு மூன்றாம் இடத்துல நாலாம் இடத்துக்கு போகிறார் நாலாம் இடத்துக்கு போய் என்ன பண்றார் தொழில் ஸ்தானத்தை பார்த்து பன்னெண்டாம் வீட்டை பார்த்து அதே சமயத்துல எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார் அது ஒரு நல்ல மாற்றம் ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரனோட வீட்டுல இருந்த குரு நாலாம் இடம் கேந்திரம் ஏறி பத்தாம் இடம் அதோட ஓன் வீடாகிய பத்தாம் இடத்தை பார்ப்பது வேலை தொழில் விஷயத்துக்கு நல்ல விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு நிலைத்த தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தவறில்லை அதே சமயத்துல கொஞ்சம் இதுவரைக்கும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் பண விஷயங்கள் பணம் போக்குவரத்து எல்லாம் கொஞ்சம் ஸ்தம்பித்து ரொம்ப டைட்டா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்துல ராகு லக்னத்துல ராசியில இருக்கக்கூடிய ராகு மீன ராசியில இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விலகுது ஏழாம் இடத்துல கேது வந்து ஆறாம் இடத்துக்கு போகுது அற்புதமான விஷயம் இது வரைக்கும் நம்மளுடைய பங்குதாரர்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம யாரை வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோமோ டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல கொலீக்ஸ் கஸ்டமர்ஸு நமக்கு சப்ளை பண்றவங்க பங்கு பார்ட்னர்ஸு குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவனா இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவன் ஆஹ் சகோதரர்கள் நம்ம டெய்லி நம்ம யாரும் வந்துஸ்ல வந்து ஒரு விஷயத்துக்காக மீட் பண்றோமா அதுல வந்து ஒரு கருத்து வேறுபாடும் ஒரு டென்ஷனும் பிரச்சனையும் இருந்துட்டு இருந்தது கடந்த இருபத்தி மூன்று கடைசியில இருந்து இருபத்தி நாலு முழுக்க இருபத்தைந்துல பாத்தீங்கன்னா ராகு ராசியில இருந்து விலகிறது ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் என்னன்னா அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனை இருந்த சிச்சுவேஷன்ல இருந்து வெளியில வந்துருவீங்க அது எப்படி முடிக்கணுமோ முடிச்சுட்டு வந்துடுவீங்க அதுக்கப்புறம் வரக்கூடிய இருபத்தஞ்சு ஏப்ரல் மேலுக்கு வரக்கூடிய அடுத்த பதினா பதினெட்டு மாதங்கள் ஒன்ற வருடங்கள் பார்த்தீங்கன்னா ராகு வந்து ராசிக்குள்ளே இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனாலும் கேது ஆறாம் இடத்துல இருந்து நோய் எதிரை குறைப்பதுனாலையும் பழைய பிரச்சனையும் கலைய நாம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்றது அவங்க ஒன்று எதிர்பார்க்கறது நம்மளால அது முடிக்க இல்லை நாம் எதிர்பார்க்கறது அவங்களால பண்ண முடியலைங்கிற மாதிரி சில பிரச்சனைகள்லாம் நீங்கி கருத்து வேறுபாடுகள் நீங்கி அதுலேருந்து வெளியில் வெளியில வந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு பரிபூரணமாக உண்டு அதே சமயத்தில் ராசி அதிபதி நல்ல இடத்துக்கு போறார் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி இப்போ ராசிக்குள்ளேயே வரார் மிதன ராசிக்கு மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் ஸோ என்ன ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு விலகுறார் ஒரு பக்கம் சனி சனி வந்து வரார் ஸோ ராகு விலகிறது நான் சொன்ன மாதிரி கருத்து விஷயங்கள் மென்டலா நமக்கு இருக்கக்கூடிய சில அஃப்ளிக்ஷன் பிரச்சனைகள் மன அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் டென்ஷன் டிப்ரஷன் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கி சனி லக்னத்துக்கு ராசிக்குள்ள வந்து என்னன்னா அதிகமான உழைப்பு இந்த சில விஷயங்களை வந்து என்னதான் சில விஷயங்கள் சால்வ் பண்ணிட்டாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைத்து தான் நம்ம வந்து ஈடேற முடியும் டைட்டான ஒரு ஸ்கெடியூல் மாணவர்களாக இருந்தால் நம்ம ஒரு எக்ஸாமில் இருக்கிற ஒரு ஆங்ஸிட்டி ஒரு ஃபியர் இதே வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான வேலை படும் நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாத ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு லாங் அவர்ஸ் அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஜென்ம சனி கட்டாயம் கொடுக்கும் பட் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அது குருவோட தான் சனி போறாருடைய நம்ம பாவத்துமாக இருந்து ஜாதகரை வந்து வலுப்படுத்த ரொம்ப பாதிக்க போறது இல்லை நீங்க ஒரு பௌர்ணமிக்கு பக்கத்துல அல்லது குரு பார்வை பெற்ற சந்திரன் உங்க ஜாதகத்துல இருக்கும் பொழுது பெரிய பாதிப்பு இருக்காது ஆனா நீங்க ஒரு அமாவாசை அருகில் பிறந்து சனி பார்வை பெற்ற சந்திரன் சனியோட சேர்ந்த சந்திரன் புனப்பு தோசத்திலிருந்த சந்திரன் எல்லாம் மாற ஒரு மீனராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜென்மசனி தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் பட் பொதுவாக பார்க்கும்பொழுது ராகு விலங்குனது ஒரு நல்ல விஷயம் குரு நாலாம் இடத்துக்கு போய் ராசி பத்தாம் இடங்கிற தொழில் சாந்தியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சியை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சில இதுவரை சில விஷயங்களை உங்களால் சால்வ் பண்ண முடியலங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா சால்வ் ஆகிற மாதிரியும் ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருந்து சில பிரச்சனைகள் பம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் நீங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா இருந்து அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்குது சோ தவறு இல்லை அந்த குடும்பத்தில் கருத்து வேறுபாடு அதெல்லாம் வந்து பயங்கர பிரச்சனையா போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சுபிக்ஷமான ஒரு விஷயமா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ மீன பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த ராகுகதி பயிற்சியும் பாசிட்டிவ் குரு பயிற்சியும் பாசிட்டிவ் சனிதான் ராசிக்குள்ள வர்றது பார்த்தீங்கன்னா சில நான் முதலே சொன்ன மாதிரி சில அழு மன அழுத்தத்தையும் சில பிரச்சனைகளையும் கொடுக்குமே ஒழிய ஓவராலாக பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை வேணுங்கிற சில விஷயம் பாசிட்டிவா போகக்கூடிய அமைப்பு தான் இருக்கு எல்லா வேலையும் நீங்களே செய்ய வேண்டியதா இருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் இல்லாம இருக்கும் நேரங்காலம் பார்க்க முடைக்க வேண்டியதா இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு இது கிடைக்காது கொஞ்சம் ட்ராவலிங் அதிகமாக இருக்கும் அது மாதிரி விஷயங்கள் தான் கொடுப்பாரே ஒழிய நம்ம ஒரு தாக்கத்தை கொடுக்க மாட்டார் ஏன்னா ராகு எது குறுப்பேர்ச்சிகள் நல்ல வகைய சப்போர்ட்டிவா இருக்கு இது பொதுவான பலன்களை தர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ராசி நட்சத்திரங்கள் எப்படி இருக்கிறது தசாபுத்திகள் எப்படி இருக்குது எந்த தேதி எந்த நேரத்தில் பொறுத்துருக்கு உங்கள் லக்னம் என்னங்கிற பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் நாம் வந்து உண்மை எடுக்க முடியும் இப்போ என்ன போயிட்டு இருக்குங்கிற வர விஷயங்களும் இருபத்தஞ்சு இருபத்தாறு என்ன நடக்க போகிறதுக்கு நம்ம துல்லியமாக எடுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்